ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதளவில் உடைந்து போயிருக்கிறாய். ஒவ்வொரு கால நேரத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீ என்னென்ன செய்கிறாய், ஏதேது செய்கிறாய் என்ற அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எத்தனையோ காலங்கள், நேரங்கள் எல்லாம் உனக்காக காத்திருக்கிறது. எந்த ஒரு நிமிஷத்தையும் எப்பொழுதும் எதையும் நினைத்து கலங்காதே. உன்னுடைய நேரங்கள் மொத்தமும் என் கையிலேயே உள்ளது. எதை எது எப்படி எப்படியெல்லாம் நடக்குமோ நிச்சயமாக என்னுடைய கணிப்புப்படி எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். தொடர் முயற்சிகளாலும் ஒவ்வொரு விஷயத்தினாலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் அமையும். நிறைய நிறைய தோல்விகள், நிறைய நிறைய வாழ்க்கையில் கசப்பான தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த போதிலும் நீங்கள் என்னை வெறுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் நீ சொன்ன விஷயம் என்னுடைய சாய் என்னை காப்பாற்றுவார், என்னுடைய வாராகி என்னை காப்பாற்றுவார், என்னுடைய முருகன், என் சிவன், அனைத்து தெய்வமும் என்னை காப்பாற்றும். இப்படி ஒவ்வொரு தெய்வமும் என்னை காப்பாற்றும், வழிநடத்தும் என்றுதான் நீ எப்பொழுதுமே என்னிடம் சொல்வாய். தங்கமே, நீ நினைப்பதும் அதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன நினைத்தாலும் அது கிடைக்கும். ஒரு நாள் கூட நீ உன்னுடைய வாழ்க்கையில் நினைக்கும் விஷயங்கள் கிடைக்காது என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன நினைக்கிறாயோ அது அனைத்தும் படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை, அதுவும் எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகிறானோ அவன் நிச்சயமாகவே ஜெயிக்கிறான். அவன் நிச்சயமாகவே அடுத்த கட்டம் என்பதற்குள் பயணிக்கிறான். எந்த நிலைமையிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் வீண் போகாமல் நான் பார்த்து கொள்வேன். நிறைய நாள் நிறைய கனவுகள் உன் வாழ்க்கையில் இன்னும் நடக்காமலேயே இருக்கிறது, உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு. இனிமேலாவது நான் சொல்லும் விஷயத்தை கேட்டு நடந்து கொள். எத்தனையோ விஷயத்தை எல்லாம் மாற்றுவதற்கு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சுபத்துவமாக நடத்த நான் எப்பொழுதும் எல்லா நாளும் உன்னோடு தான் இருப்பேன். நம்பிக்கை வைத்தால் எல்லாமும் நல்லதாக நடக்கும். யார் ஒருவன் வாராகியை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறானோ அவன் வெற்றியாளன் என்பதுதான் பெயரே. நீ வெற்றியாளன் தான். நீ மிக மிக சிறந்த பிள்ளைதான். வாழ்க்கை மாறுவதற்காக தயாரான நிலையில் உள்ளது. இந்த நேரத்தில் எதையும் எப்பொழுதும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்வில் எல்லா நிலைமையும் அற்புதமாகவே நடக்கும். எல்லா நிலையும் சுபத்துவமாகவே உனக்கு கிடைக்கும். 4 பேருக்கு மத்தியில் உன் வாழ்க்கை செழிப்பாக அமையும். இதற்கு நான் பொறுப்பாவேன். ஏகப்பட்ட சூட்சமான விஷயங்கள் இருக்கிறது. நீதான் நினைக்கிறாய் வாழ்க்கையா அவ்வளவுதான் என்று. ஆனால் வாழ்க்கை என்பது அவ்வளவுதான் என்பது கிடையாது. அதில் இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. தைரியமாக எதுவாக இருந்தாலும் சரிதான், தைரியமாக முடிவெடு, நம்பிக்கையோடு இரு. நம் வணங்கும் தெய்வம் என்றும் துணையாக இருக்கும். காலம் முழுவதிலேயும் நமக்கு அதிகமான சந்தோஷங்களை கொடுக்கும். நேரம் முழுவதும் நமக்காக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொள். ஏகப்பட்ட சூட்சம விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருப்பதினால்தான் நான் இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து இவ்வளவு தூரம் பேசுகிறேன். நீயும் பொறுமையாக கேட்கிறாய். எதிலேயும் பொறுமை இல்லாத நீ இந்த வாக்கை பொறுமையோடு கேட்கிறாய் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா தங்கமே? அளவுக்கு மீறி கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். இதற்கு பிறகு கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா நேரத்திலேயும் சுபமான விஷயங்களை காண்பாய். வெறுக்காதே. நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் என்ற ஒன்றுக்குள் நாம் போகவே மாட்டோமோ, நமக்கு நல்லதே நடக்காதோ என்பதெல்லாம் எப்பொழுதும் நினைத்து வருந்தாதே. உன் வாழ்வில் எல்லாமும் சுபத்துவமாக நடந்தே தீரும். வெறுப்புகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் கொண்டு வந்து விடாதே. வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் வெறுப்புகளாகவே வைத்து கொண்டால் எதுவும் நலமாகவே நடக்காது. புரிந்ததா? அதனால்தான் நான் சொல்கிறேன், எதையும் எப்பொழுதும் வெறுப்புகளாக கொண்டு வராதே. உனக்காக உன் தெய்வம் உண்டு. உனக்காக அனைத்து சுபகாரியமும் நிச்சயமாக நடக்கும் என்பதை மட்டுமே நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய இழந்து விட்டாய், அது எனக்கு தெரியும்.
உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பொழுதுகள் நிறைய விஷயங்களை இழந்துவிட்டாய். ஆனால் இனி வரும் நாளில் ஒரு விஷயத்தையும் ஒரு நாளும் நான் இழக்க அனுமதி கொடுக்க மாட்டேன். எத்தனையோ நாட்கள் கவலைகளோடு வாழ்ந்த நீ இதற்கு பிறகு இன்பத்தோடே வாழ்வாய். இதுதான் உன் வாழ்க்கையில் நான் எழுதி வைத்திருப்பது. யார் ஒருவன் வாராகியை கடல் போல் நம்புகிறார்களோ, யார் வாராகியை நிச்சயமாக நல்லது, நம்முடைய அம்மா நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாள் என்று நம்பிக்கையோடு இறங்கி ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும். உன்னுடைய சுபிக்ஷமான பேச்சுகள், அதாவது நீ எப்பொழுதுமே யாரையும் நீ இது நடக்காது உனக்கு, அது நடக்காது உனக்கு என்று சொல்ல மாட்டாய். எப்ப பார்த்தாலும் நீ சொல்லும் விஷயம் உனக்கு இது நடக்கும், இந்த விஷயம் நடக்கும், அந்த விஷயம் நடக்கும் என்பதையே நீ சொல்வாய். கண்டிப்பாக உன் வாழ்வில் எல்லாம் சுபமாகவும் எல்லாம் வெற்றியானதாகவும் பலிக்கும். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பொழுதிலும் வாழ்க்கையில் எதுவும் தப்பாக ஆகாது. நல்லது நடக்கும். கவலை வேண்டாம். நிம்மதியாக இருப்பீர்கள். அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். தேடுவது அனைத்தும் கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.